ஏ உன் முருகன் கோயில்ரா திருச்செந்தூர்ல வந்து இவ்வளவு ஆண்டுகளை உங்க அண்ணன் வந்து தமிழ்ல மந்திரம் ஓதுங்கன்னு கெஞ்ச வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டான்டா. டேய் மானங்கட்ட மக்களே பாத்துக்க, பெருவுடையார் கோயில் உன் பாட்டன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் கட்டிய கோயிலிலே தமிழ்ல மந்திரம் ஓதுன்னு வழக்கு போட்டு போராட வேண்டியிருக்குடா. எப்படி இருக்கு நக்கீரா, உன் தமிழோடு சற்று விளையாடவே யாம் வந்தோம். அந்த சிவனுக்கு கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிர தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ என்று செய்யுள் எழுதின இறைவனுக்கே வைத்தியக்காரா தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாதுன்ட்டான்டா. அவையே உன் தமிழள்ளி பருகவே யான் வந்தேன். முருக பெரும்பாட்டனுக்கே தமிழ்ல மந்திரம் இல்லடா. இங்க வர்றா, உன் இறைக்கு முன்னாடி உன் தாய்மொழியை வெளியேத்தனண்டா. சமஸ்கிருதம் உள்ள போச்சு. புரியுதா? நல்லா புரியுதா? எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது, உன்னுடைய மொழி இறைவனால் பேசப்பட்டது. பெருமைப்படுற அங்க இருந்து உன் தாய்மொழியை வெளியேத்தனாண்டா. இந்த கோயில் எல்லாம்டா வெறும் வழிபாட்டு தலம் இல்ல, வரலாற்று பேராவணம். அந்த வரலாற்று பேராவணத்திலிருந்து உன்னை வெளியேத்தனான். இவன் உள்ள வராத கோயிலை கட்டினவன் நீ, கற்ப கிரகத்தை கட்டினவன் நீ, கோயிலுக்குள்ள சாமியை சிலையா செதுக்கினவன் நீ, சாரம் கட்டி கோபுரத்தை ஏத்தினவன் நீ, உள்ள கொண்டி சிலைய வச்சவன் நீ. ஒரு செம்பு தண்ணீரை ஊத்தி மந்திரத்தை சொன்னா உனக்கு புரியாத மொழியில வெளியில ஒத்திட்டுன்னா வந்துட்டாடா. அன்னைக்கு வந்தா வர்றா, அன்னைக்கு சச்சுரா அந்த இனம். ஏ இங்க வாடா, நீ யாருறான்னு கேட்காம விட்டு இல்லடா. அன்னைக்கு பிரச்சனை. அவன் கோயிலுக்குள்ள வராத தீட்டுனா வெளியில போனா, இவன் போகாத நீ முட்டா பையன் நான் திராவிட செத்துருச்சுரா உன் நிலைமை. அந்த கோயில் சுவத்திலதான் உன்னுடைய கல்வெட்டுகளில் தான் உன்னுடைய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ மறந்த. அது வழிபாட்டு தலம் அல்ல, தமிழ் பேரினத்தின் வரலாற்று பேராவணம். 18ஆம் நூற்றாண்டிலே இங்கே இங்கே இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு போற குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதின புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. எல்லா இடத்திலையும் உன்னுடைய கல்வெட்டுகள் எல்லாம் கோயில் மதில் சுவற்றில் இருந்துச்சு. வெளியேறிட்ட. வரலாற்றிலிருந்தும் மொழியிலிருந்தும் ஒரே நேரத்தில் நீ வெளியேற்றப்பட்டாய். அப்படி வெளியேற்றிட்ட.